Welcome back to our channel Guidance for Learning. இன்றைக்கி நம்ம வீடியோவில் 5th std tamil term 3 unit 2 வாரி தந்த வள்ளல் இந்த லெசனோட workbook answers பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன், கண்டுபிடிப்பேன் விடையளிப்பேன். ஒற்றை காலில் நிற்பது. ஆன்சர் கொக்கு. மென்று தின்ன உதவுவது. ஆன்சர் பல். சுவரில் ஊர்வது. ஆன்சர் பல்லி. பூவின் மறுபெயர். ஆன்சர் மலர். பூக்களை தொடுக்க கிடைப்பது. ஆன்சர் மாலை. வல்வில் ஓரி ஆண்ட பகுதி. இதோட ஆன்சர் அந்த மேலே இருக்க கொஸ்டின்ஸுக்கெல்லாம் ஆன்சரில் ரவுண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரவுண்டை நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். ஆன்சர் கொல்லிமலை. தென் உரிய சொல்லை எடுத்து எழுதுவேன். ஃபர்ஸ்ட் ஒன், இசையின் புகழ் பரப்புபவர். ஆன்சர் பாணர். அரண்மனை வாயிலை காப்பவர். ஆன்சர் வாயிற்காவலர். தென் கொடை வழங்குபவர் வள்ளல். அரசவையின் தலைவர். ஆன்சர் அரசர். தென் அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் அமைச்சர். தென் யார் எதை சொல்லியிருப்பார்கள் இணைப்பேன். ஃபர்ஸ்ட் ஒன், பசிக்கிறது உணவு தாருங்கள். ஆன்சர் குழந்தை. அரசே, உங்களை பார்க்க பாணர் ஒருவர் வாயிலில் வந்து நிற்கிறார். ஆன்சர் வாயிற்காவலர். தென் பொற்காசுகளை அள்ளித்தருக. ஆன்சர் அரசர். குழந்தைகள் ஏன் அழுகின்றனர்? உணவு கொடுக்க கூடாதா? ஆன்சர் அப்பா. அரசே, தங்கள் ஆணைப்படி செய்கிறோம். ஆன்சர் அமைச்சர். தென் உரையாடலை படிப்பேன் விடையளிப்பேன். கீழே ஒரு உரையாடல் கொடுத்துருக்காங்க, அதை ரீட் பண்ணிட்டு கீழே கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணணும். கொஸ்டின்ஸ், அமுதனின் நண்பர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஆ மரம். தென் அனைத்து உயிர்களிடமும் காட்ட வேண்டியது எது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ அன்பு. Then third one, வள்ளல் இச்சொல்லை கொண்டு ஒரு தொடர் எழுதுக. வள்ளல் வாரது மாதிரி ஒரு சென்டென்ஸ் எழுதணும், ஓகேவா? ஆன்சர் கடையேழு வள்ளல்களில் ஒருவர் பாரி. தென் புத்தகத்தில் தேடி எழுதுவோம். இதில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸுக்கு எல்லாமே ஆன்சர்ஸ் புக்கில் இருக்கும். ஸோ நீங்கள் புக்கை ரீட் பண்ணீங்கன்னா ஆன்சர்ஸ் எழுதிடலாம். ஆன்சர் கொடுத்துருக்கேன், பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. பாணர் மனைவி தீர்ந்து போய் விட்டதாக எதை குறிப்பிடுகிறார்? ஆன்சர் பாணரின் மனைவி தானியங்களும் மாவும் தீர்ந்து போய் விட்டதாக குறிப்பிடுகிறார். தென் இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மலையின் பெயரை எழுதுக. ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. இப்பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள மலையின் பெயர் கொல்லிமலை. Then next question, வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்து விளங்குபவர் யார்? ஆன்சர் வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்து விளங்குபவர் வல்வில் ஓரி. தென் தரணி எங்கும் தமிழிசையின் புகழ் பரப்புவது யார்? ஆன்சர் தரணியெங்கும் தமிழிசையின் புகழ் பரப்புவது பாணர். தென் வரைபடம் பார்ப்பேன் கண்டுபிடிப்பேன். கீழே ஒரு மேப் கொடுத்துருக்காங்க. அந்த மேப்பை யூஸ் பண்ணி கீழே கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டினோட ஆன்சர்ஸை நோட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தேன்மொழி வீட்டிற்கு மிக அருகில் உள்ளது எது? ஆன்சர் அஞ்சலகமா பள்ளியான்னு கேட்டிருக்காங்க. ஸோ தேன்மொழியின் வீடுக்கு பக்கத்தில் எது இருக்குது அப்படின்னா அஞ்சலகம். தென் பள்ளி அமைந்துள்ள சாலை டேஸ். ஆன்சர் நேரு சாலை. தென் உணவகத்தின் பெயர். ஆன்சர் அமுதா உணவகம். தென் ஃபோர்த் ஒன், தேன்மொழி பள்ளிக்கு செல்லும்போது பார்க்கக்கூடியது. ஆன்சர் மருத்துவமனை. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. தென் கண்டுபிடிப்பேன், உரிய விடைக்கு டிக் செய்வேன். ஃபர்ஸ்ட் ஒன், பள்ளி அமைந்துள்ள நகர் எது? பக்கத்துலேயே ஒரு மேப் கொடுத்துருக்காங்க. அந்த மேப்பை பார்த்து நீங்கள் ஆன்சர்ஸ் நோட் பண்ணிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன்னோட answer Ezhil Nagar. Then second one, அருங்காட்சியகத்திற்கு அருகில் உள்ளது எது? ஆன்சர் பூங்கா. Then third one, அடுக்குமாடி குடியிருப்பின் பெயர் என்ன? ஆன்சர் இளங்கோ குடியிருப்பு. தென் நீச்சல் குளம் எங்கே அமைந்துள்ளது? ஆன்சர் பூங்கா வளாகத்தில். தென் குறிப்புகளை படிப்பேன் வரைவேன். கீழே ஒரு 6 குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு உங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் உங்களோட வீட்டோட ஃப்ரண்ட் சைட் பேக் சைடு எல்லாம் என்னெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களோ அப்படி இருக்க மாதிரி ஒரு பிக்சர் வரையணும். ஓகேவா? தென் விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பிடுவேன். கீழே கொஞ்சம் வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த வேர்ட்ஸை நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு நீங்கள் ரீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணணும். ஓகேவா? படிக்க எடுத்துக்கொண்ட நேரத்தில் ஃபர்ஸ்ட் ரீட் பண்ணும்போது எவ்வளோ டைம் ஆச்சு, then second read பண்ணும்போது அகெயின் எவ்வளோ டைம் ஆச்சு, அப்படி தேர்ட் ஃபோர்த் வரைக்கும் நீங்கள் நோட் பண்ணணும். Then again விரைவாக படிப்பேன், படித்த நேரத்தை குறிப்பிடுவேன். சேம் அதே மாதிரி தான் ஒரு ஸ்டோரி மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை ரீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு படிக்கிறதுக்கு எவ்வளோ டைம் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ஃபோர்த் காலத்தில் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? தென் ஒலிப்பேன் அறிவேன், விடுபட்ட எழுத்தை நிரப்புவேன். ஃபர்ஸ்ட் ஒன், செங்கலின் மீது சேவல் நின்றது. Then second one, தென்னை மரத்திலிருந்து தேங்காய் கிடைக்கும். Then third one, அட்டை பெட்டியில் பேரிக்காய்கள் இருந்தன. தென் படிப்பேன் மின்னுவேன், அட்டவணையை படிப்பேன் விடை எழுதுவேன். அந்த அட்டவணையில் நிறைய வேர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேர்ட்ஸில் இருந்து உயிர் உள்ளவை எது, உண்ணக்கூடியவை எவைன்னு சொல்லிட்டு கீழே தனியாக நீங்கள் நோட் பண்ணணும். ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. கிளி, மயில், பன்றி, எலி, கீரி, பல்லி, காரியாசான், வல்வில் ஓரி, இவையெல்லாம் உயிர் உள்ளவை. தென் உண்ணக்கூடியவை அதில் நோட் பண்ணிக்கோங்க. கனி, பன்னீர், அரிசி, காய்கறி, இளநீர், சீரகம், தண்ணீர், தக்காளி. மேலே இருக்க காலத்திலே கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இருந்து ரீட் பண்ணி இந்த வேர்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. தென் சொற்களை இணைத்து தொடர் படிப்பேன். ஃபர்ஸ்ட் ஒரு வேர்ட் கொடுத்துருக்காங்க, அதுக்கு கூட கனெக்ட் பண்ணியிருக்கதை சேர்த்து படிக்கணும். ஓகேவா? நான் வாங்கிய பீர்க்கங்காய், நான் வாங்கிய இஞ்சி, நான் வாங்கிய அரிசி, நான் வாங்கிய சீரகம். அதே மாதிரி செகண்ட், தேர்ட் அண்ட் ஃபோர்த்தை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஓகேவா? தென் படிப்பேன் சிறகடிப்பேன் காட்டில் விழா. ஒரு பாட்டு கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டை நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு கீழே கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. கொஸ்டினோட ஆன்சரை நீங்கள் நோட் பண்ணணும். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஒன், வணக்கம் சொன்னவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் இ கிளி. தென் யார் வந்த பிறகு விழா முடிந்தது? ஆன்சர் ஆப்ஷன் ஆ நரி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசனில் உள்ள ஒர்க் புக் ஆன்சர்ஸ் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.